அனைவருக்கும் வணக்கம். மீனராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் குரு பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு? குறிப்பாக ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி முடிவதற்குள் உங்களுடைய வாழ்வில் இவை நிச்சயம் நடந்தே தீரும். அப்படி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு? கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன? மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் மேசராசியிலிருந்து பதினான்காம் தேதிக்கு பிறகு ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகிறது பயிற்சியாகிறாரு. அதற்கு முன் உள்ள இந்த காலகட்டங்கள்ல மீனராசியை சேர்ந்தவர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி குரு பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். இந்திரன் உட்பட முப்பது முக்கோடி தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் குருவாக விளங்குவதால் பிரகஸ்பதி என பூஜிக்கப்படும் குரு பகவான் நவகிரகங்கள்ல நாயகன் என போற்றப்படும் சூரியனுக்கும் ஆச்சாரியராக திகழக்கூடியவர் குரு பகவான். குரு பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் தான் இருக்கும் ராசியிலிருந்து ஐந்து, ஏழு, ஒன்பது ஆகிய ராசிகளை தன் சுப பார்வையினால் தோஷங்களை போக்கும் கருணையும் சக்தியும் பெற்றவர் குரு பகவான். வியாழன், பிரகஸ்பதி, பொன்னன் என்ற பல பெயர்கள் இவருக்கு உண்டு. அதிச்சாரம், வக்ரம் ஆகியவற்றால் பாதிக்கப்படாத ஒரே கிரகம் இவர் மட்டும்தான். தவத்தினாலும் பக்தி, ஒழுக்கம், நேர்மை, வைராகியம் ஆகியவற்றினால் உயர்ந்த பிரம்மஞானிகள், பக்தியில் உயர்ந்த பாகவதத்தோர் தர்மர்கள், அறிவினால் உயர்ந்த மாமேதைகள், தர்ம நெறியிலிருந்து சிறிதும் பிறலாது மக்களை தனது குழந்தைகளாகவே பாவித்து நாட்டை ஆளும் மாமன்னர்கள், கற்பிற்சிறந்த பதிவிரதைகள், நால் வேதங்களையும் கற்றுணர்ந்த பெரியோர்கள், பசுக்கள், பிறர் துன்பங்களையும் தன் துன்பம் போல் பாவித்து இரக்க குணம் கொண்ட உத்தமர்கள் ஆகியோருடைய ஜனன கால கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்த்தால் குரு சிறந்த சுபபலம் பெற்றிருப்பது நமக்கு தெரியும். ஜனன கால ஜாதகத்தில் குரு சுபபலம் பெற்று பாவங்களின் சேர்க்கை இல்லாமல் இருப்பின் நல்ல கல்வி, உயர் பதவி, உத்தமையான கற்பில் சிறந்த மனைவி, அன்பான கணவர், நேர்மை, அன்பாக பேசும் திறன், ஒழுக்கம், மனம் நிறைந்த நிம்மதியான வாழ்க்கை ஆகிய மகத்தான பேறு பெற்றவர்கள் குரு பகவானுடைய பார்வை பெற்றவர்கள். சூரியன், சந்திரன், செவ்வாய் மூவரும் இவரது நட்பு கிரகங்கள். புதனும் சுக்கிரனும் பகை கிரகங்கள். மீனம் தனது மீனம் தனுசு ஆகிய இரண்டு ராசிகளும் இவரது ஆட்சி வீடுகளாகும். கடகம் இவரது உச்ச ராசியாகும். மகரம் நீச்ச ராசி. ஜாதகத்தில் குரு உச்சபலம் பெற்று அவரது தசையும் வந்தால் அந்த வயதிற்கும் காலத்திற்கும் ஏற்ப நன்மைகளை வாரி வழங்குவதில் வல்லவராக திகழக்கூடியவர் குரு பகவான். ஜாதகத்தில் பூர்வ புண்ணிய ராசியான ஐந்தாம் இடத்தில் சுபபலம் பெற்றிருந்தாலும் பார்வையால் பார்த்தாலும் அவரது தசை வரும்போது மகான்களுடைய தரிசனம், கங்காஸ்தான பாக்கியம், புண்ணிய நதிகளின் தரிசனம் ஆகியவை கிடைக்கும். தெய்வீக பெருமை பெற்ற குரு பகவானுடைய பிரதிய தேவதை சதுர்முக பிரம்மா. வியாழக்கிழமை திருக்கோவில் ஒன்றிலோ அல்லது வீட்டின் பூஜரையிலோ தவறாது தினமும் நெய் தீபம் ஏற்றி வைத்து வேதவியாச பகவான் பத்ரி ஆசிரமத்தில் அருளிய ஸ்லோகங்களை சொல்லும் போது எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் மன நிறைவும் ஸ்வர்ண சர்வ ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். குரு பகவான் ஒரு ராசியை கடப்பதற்கு சுமார் பன்னிரண்டு மாதங்களை எடுத்துக்கொள்வார். ஒவ்வொரு ஆண்டும் இவர் ஒவ்வொரு புனித நதியில் இருப்பதாக புராணங்கள் கூறப்படுகின்றன. ஒரு நதியுடன் குரு பகவான் இணையும் அந்த ஒரு வருட காலம் அந்த நதியினுடைய புஷ்கரம், அதாவது புண்ணிய காலம் என புராதன நூல்கள் விவரிக்கின்றன. இவற்றில் புனித நதிகளான கங்கை, யமுனை, சரஸ்வதி ஒன்று சேரும் பிரயாகை சேஸ்திரத்தில் குரு இணையும் புஷ்கர விழா உலக பிரசித்தி பெற்றதாக விளங்குகிறது. இவ்வளவு மேன்மைகளை கொண்ட குரு பகவான் கூடிய விரைவில் ரிஷபராசியை நோக்கி நகர இருக்கிறாரு. அதற்கு முன் உள்ள இந்த ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி முடிவதற்கு என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மீன ராசிக்கு தலைவர் குரு பகவான்ங்க. அவர் உங்களுடைய ராசிக்கு வாக்கு, தனம், குடும்பம் ஆகியவற்றிற்கு பொறுப்பான மேசராசியில் சஞ்சரிப்பது மிக நல்ல ஒரு கிரக மாறுதல் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு வருமானம் என்பது திருப்திகரமாக இருக்கும். வீண் செலவுகள் கட்டுக்கடங்கியே இருக்குங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நிகழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. நெருங்கிய உறவினர் ஒருவருடைய வருகை உங்களுக்கு மன நிறைவையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தி தரக்கூடியதா அமைய இருக்குதுங்க. குறிப்பாக மீனராசிக்காரர்கள் திருமணம் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா அந்த திருமணம் சம்பந்தமான முயற்சிகள்ல குரு பகவானுடைய இந்த சஞ்சார நிலை வெற்றியை உங்களுக்கு தேடி தர இருக்குதுங்க. மீனராசினியர்கள் புத்திர பாக்கியத்திற்காக ஏங்கிக் கொண்டிருப்பவர்களுக்கு புத்திர பாக்கிய யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் குரு பகவானுடைய இந்த மேசராசி சஞ்சார காலகட்டம் அமைய இருக்குதுங்க. ஆரோக்கியத்தில் ஏற்பட்டு வந்த பின்னடைவுகள் நீங்கி ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு அபிவிருத்தி ஏற்பட இருக்குது. குறிப்பாக இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பிள்ளை அல்லது பெண் ஒருவருக்கு படிப்பு முடிந்து நல்ல வேலையில் அமரும் பேரும் கிடைக்க இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலை குறிப்பாக குரு பகவானுடைய நிலை தெளிவுபடுத்துதுங்க. ஒரு சிலர் வீடு சம்பந்தமான, அதாவது புதிதாக வீடோ நிலமோ வாங்குவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மீனராசினருக்கும் கூட சிறந்த யோக பலன்கள் நிறைந்த ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. குடும்பத்தில் உபநயனம், நிச்சயதார்த்தம், திருமணம், சீமந்தம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நிகழ சாத்தியக்கூறுகள் உள்ளது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. மீனராசி சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு குரு பகவானுடைய இந்த மேசராசி சஞ்சாரம் நிகழக்கூடிய தருணங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மிகவும் அனுகூலமான பலன்கள் அளிக்கக்கூடிய ஒரு கிரக சஞ்சாரமாக தான் மேசராசியில் குரு சஞ்சரிக்கக்கூடிய தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. பலருக்கு பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் கிடைக்க இருக்குது. வேலைக்கு முயற்சித்து வரும் மீனராசிக்கு மனிதருக்கு திருப்தி அளிக்கும் வேலை கிடைக்க இருக்குதுங்க. வெளிநாடு சென்று வேலை பார்க்க வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்க ஈடுபடலாங்க. வேலை மாற்றத்திற்கு முயற்சிக்கும் மீனராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு நிறுவனத்தில் வேலையும் கிடைக்க இருக்குதுங்க. வேலை இல்லாமல் அவதிப்படும் இளைஞர்களுக்கும் கூட ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வேலையும் கிடைக்க இருக்குதுங்க. மீனராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி முடிவதற்குள் தனஸ்தானத்தில் உங்களுடைய ராசிநாதன் அமர்ந்திருப்பதால வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. உற்பத்தியை அதிகரிப்பதற்கு அனுகூலமான ஒரு கிரக நிலையா இந்த குரு பகவானுடைய சஞ்சாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அதற்கு பிறகு அவருடைய பகை கிரகமான சுக்கிரனின் வீட்டிற்கு செல்ல இருப்பதால அதற்கு முன் உள்ள இந்த காலகட்டங்கள்ல கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி உங்களுடைய முயற்சிகளை மேற்கொள்வதன் மூலமாக எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குங்க. மேசராசியில் அமர்ந்துள்ள குரு பகவான் தொழிலில் ஏற்பட்டு வரும் தடங்கல்கள் தாமதங்களை நீக்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க இருக்கிறாருங்க. சில தருணங்கள்ல பண பிரச்சனை ஏற்படுங்க. அப்படியே ஏற்பட்டாலும் நீங்கள் கடன் வாங்க கூடிய அளவிற்கு எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. ஏதாவது ஒரு வகையில் பண வருவாயை ஏற்படுத்தி கொண்டே இருப்பாருங்க குரு பகவான். அதே மாதிரி மீன ராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த மேச ராசியில் குரு பகவான் சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டங்கள்ல எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்குது. வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வந்து கிடைக்க இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. மீனராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் குரு பகவானுடைய ஆசை முழுமையாக உள்ளதை கிரக நிலைகள் எடுத்துக்காட்டுதுங்க. மூத்த தலைவர்களுடைய ஆதரவு கட்சி பணிகள்ல உற்சாகத்தை அளிக்க இருக்குதுங்க. தொண்டர்களுடைய ஆதரவு உங்களுக்கு துணை நிற்குங்க. சூரியனும் குருவுடன் இணைந்திருப்பதால உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில் ஒரு முக்கிய திருப்பு முனையாக அமையக்கூடிய ஒரு தருணமா இந்த ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி முடிவதற்குள் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் நினைவாற்றலும் கிரகிப்பு திறனும் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. குருவினுடைய இந்த மேசராசி சஞ்சார காலகட்டங்கள்ல உங்களுடைய உயர்கல்விக்கு பண உதவி எளிதில் கிடைக்க இருக்குதுங்க. பலருக்கு படிப்பு முடிந்து நேர்முக தேர்வுகளில் நல்ல உத்தியோகம் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் அமைய பெற்றிருக்குதுங்க. மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வியாழக்கிழமைகளில் நெய் தீபமும் சனிக்கிழமைகளில் எள்ளெண்ணெய் தீபமும் அருகிலுள்ள திருக்கோவில் ஒன்றிலோ அல்லது உங்கள் வீட்டின் பூஜை அறையிலோ ஏற்றி வந்தால் நல்ல பலன் கிடைக்கும்.